பாதை காட்டுவார், வழிகளை நேராக்கிடுவார்.
கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துதலை சொல்லிக் கொள்கிறேன். கர்த்தருடைய பெரிதான கிருபையினாலே பதிமூன்று நாட்களை முடித்து இந்த பதினான்காம் தேதியிலே கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்கும்படி அவர் பாராட்டின கிருபைகளை எண்ணி பார்த்து அவருக்கு நன்றி செலுத்துவோம். உம்முடைய காருண்யம் என்னை பெரியவனாக்கும் என்கிற கர்த்தருடைய வார்த்தைகளை கொண்டு இந்த மாதத்தில் நாம் வார்த்தைகளை தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நாளில் நம்முடைய தியானத்துக்குரிய வேத பகுதி எரேமியா தீர்க்க தரிசன புஸ்தகம் முப்பதாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். அவைகளிலிருந்து ஸ்தோத்திரமும் ஆடல் பாடலின் சத்தமும் புறப்படும். அவர்கள் குறுகி போவதில்லை, அவர்களை மகிமைப்படுத்துவேன், அவர்கள் சிறுமைப்படுவதில்லை என்று வாக்கு பண்ணுகிறார். அன்பானவர்களே, அவருடைய கிருபையின் ஆசீர்வாதம், அவருடைய காருண்யம் நம்மை உயர்த்தி நீங்கள் சிறுமைப்படுவதில்லை, அவர் உங்களை பெருக பண்ணுவார் என்ற வாக்குத்தத்தத்தை தருகிறார். தேவனாகிய கர்த்தருடைய காருண்யம் நம்மோடு இருப்பதால் அந்த காருண்யம் உங்களை கனப்படுத்தும், மகிமைப்படுத்தும், உயர்த்தும் என்பதை மறந்துவிட வேண்டாம். ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் ஒன்று முதல் பதினாலு வரை உள்ள வார்த்தைகளை பார்ப்போமானால், சீரிய ராஜாவினுடைய படைத்தலைவனாகிய நாகமானை குறித்து பார்க்கிறோம். அதிகாரத்தில் உள்ளவனாயிருந்தும் அவனுடைய குஷ்டரோகத்தை மாற்ற வழி தெரியவில்லை. அங்கு அடிமையாய் கொண்டு போகப்பட்ட ஒரு சிறு பெண்ணு நிமித்தம் சமாரியாவில் உள்ள தீர்க்கதரிசியிடத்தில் போனால் குஷ்டரோகம் நீங்கும் என்று சொல்லப்பட்டது நிமித்தம் எலிசாவிடம் வருகிறான். எலிசா எளிமையான வழி சொல்லுகிறான். யோர்தானில் போய் ஏழு தரம் ஸ்நானம் பண்ணு என்று சொல்லுகிறான். ஆனால் நாகமானோ தீர்க்கதரிசி தொட்டு சுகமாக்குவான் என்று எண்ணினான். இவன் போய் யோர்தானில் ஆறு தடவை மூழ்கும் வரை எந்த மாற்றமும் அவனிடத்தில் காணப்படவில்லை. ஆனால் ஏழாவது முறை மூழ்கி எழுந்தபோது இழந்து போன எல்லா அழகையும் மீண்டும் பெற்றுக்கொண்டு எழுந்தான். அவன் இழந்து போன சுகத்தை, கனத்தை திரும்ப பெற பதவியோ பணமோ உதவி செய்யவில்லை.
தேவனுடைய காருண்யமே அந்த கனத்தையும் சுகத்தையும் திரும்ப கொடுத்தது. எனக்கு அன்பானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலும் பல முயற்சிகள் செய்தும் தோற்று போய் வழி தெரியாதபடி நின்று தவித்துக் கொண்டிருக்கிறீர்களோ, உங்களுடைய ஸ்தானத்தை இழந்து வெறுமையாய் காணப்படுகிறீர்களோ, சோர்ந்து போகாதீர்கள். உங்களுக்கு ஒரு கனமும் மகிமையும் உண்டு. அவருடைய காருண்யம் உங்களை மேன்மைப்படுத்தும். இந்த மேன்மையை பெற நாம் செய்ய வேண்டியது என்ன? ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் பதிமூன்று பதினாலாம் வசனத்தை பார்க்கும்போது, ஸ்நானம் பண்ணும் அப்பொழுது சுத்தமாவீர் என்று அவர் உம்மோடே சொல்லும் போது அதை செய்ய வேண்டியது எத்தனை அதிகம் என்று சொன்னார்கள். அப்பொழுது அவர் இறங்கி தேவனுடைய மனுஷன் வார்த்தையின்படி யோர்தானில் ஏழு தரம் மூழ்கினான். நாகமான் தேவ மனிதனின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்த போது சுகத்தையும் கனத்தையும் மகிமையையும் அடைந்தான். அன்பானவர்களே, கானா ஊரிலே திருமண வீட்டில் திராட்சரசம் குறைவுபட்டவுடன் இயேசுவின் தாயாகிய மரியாள் யோவான் சுவிசேஷம் இரண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தின்படி அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள் என்ற கீழ்ப்படிதலை சொல்லிக் கொடுத்தாள். அதன்படி செய்தார்கள். ருசியான ரசத்தை சுவைத்தார்கள். உபாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து பதினாலு வரை உள்ள வசனங்களை பார்க்கும்போது அங்கு சொல்லப்பட்ட கர்த்தரின் கட்டளையை கை கொண்டு நடக்கும்போது அவர் உங்களை வாலாக்காமல் தலையாக்குவார், கீழாகாமல் மேலாக்குவார் என்று வாசிக்கிறோம். அன்பானவர்களே, எஸ்தர் ராஜாத்தையை குறித்து பார்க்கும்போது அவள் ஒரு அடிமை பெண்ணாயிருந்தாள். அவளை கொண்டு போன இடத்திலே கனத்தையும் மகிமையும் உடையவளாய் உயர்ந்து நிற்க காரணம் எஸ்தரின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தில் சொல்லப்பட்டது போல, எஸ்தர் மொர்தெகாய் இடத்திலே வளரும் போது அவன் சொற்கேட்டு நடந்தது போல இப்போதும் அவன் சொற்கேட்டு நடந்தாள். எனவே அவளுக்கு கனமும் மகிமையும் கிடைத்தது. எனக்கு அன்பானவர்களே, வேதம் காட்டும் வெளிச்சத்தில் நாம் நடக்க வேண்டும். யோசுவாவை குறித்து பார்க்கும்போது இஸ்ரவேலின் கண்களுக்கு முன்பாக மேன்மைப்படுத்தி உயர்த்த காரணம் என்னவென்றால், நியாயப்பிரமாண புஸ்தகத்தில் உள்ள வார்த்தையின்படி செய்ய கவனமாய் இருந்தபடியினால் தேவனாகிய கர்த்தர் யோசுவாவை மேன்மைப்படுத்தினார். சர்வ வல்லவரின் வார்த்தையை கனப்படுத்தும் எந்த மனிதனையும் தேவன் கனப்படுத்துவார்.
பேதுருவை பாருங்கள். பேதுரு கர்த்தரின் வார்த்தையின்படி வலையை போட்டான், திரளான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டான். தேவ வார்த்தைப்படி நடவுங்கள். மத்தேயு சுவிசேஷம் ஏழாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனத்திலே, ஆகையால் நான் சொல்லிய இந்த வார்த்தைகளை கேட்டு இவைகளின்படி செய்கிறவன் எவனோ அவனை கன்மலையின் மேல் தன் வீட்டை கட்டின புத்தியுள்ள மனுஷனுக்கு ஒப்பிடுவேன். பெருமழை பொழிந்து பெருவெள்ளம் வந்து காற்று அடித்து அந்த வீட்டின் மேல் மோதியும் அது விழவில்லை, ஏனென்றால் அது கன்மலையின் மேல் அஸ்திபாரம் போடப்பட்டிருந்தது. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்கள் வாழ்க்கை பயணம் சீராயும் சிறப்பாயும் அற்புதமாயும் நடத்தப்பட வேண்டுமானால் கர்த்தருடைய பிரமாணத்துக்கு கீழ்ப்படிந்து அதன்படி நடந்து ஜெயம் பெற ஆவியானவர் இந்த மாதத்திலே உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். சங்கீதம் இருபத்தி ஒன்பது ஒன்பதிலே சொல்லப்பட்டது போல, கர்த்தருடைய சத்தம் பெண்மானை ஈணும்படி செய்து காடுகளை வெளியாக்கும். அவருடைய ஆலயத்துள்ள யாவரும் அவருடைய மகிமையை பிரஸ்தாபப்படுத்துகிறார்கள் என்று வாசிக்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, கர்த்தருடைய வார்த்தைகளை பிரஸ்தாபப்படுத்துவது மட்டுமல்ல, அவருடைய பிரமாணத்துக்கு கீழ்ப்படிந்து நடந்து ஜெயம் பெற்று அவருக்கு சாட்சியாய் நிற்கும் போது உன்னத உயர்வின் ஆசிகளையும் நன்மைகளையும் தந்து உங்களை உயர்த்துவார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம் செய்வோம். நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். நான் கர்த்தர், நான் மாறாதவன் என்று சொன்ன தேவன் எங்கள் வாழ்க்கையில் இதுவரைக்கும் மாறாத தேவனாயிருந்து உம்மை நம்புகிற, உம்முடைய பிரமாணத்துக்கு கீழ்ப்படிந்து நடக்கிற ஒவ்வொருவருக்கும் நீர் மாறாத தேவனாயிருந்து செய்து வருகிற நன்மைகளுக்கும் ஆசீர்வாதங்களுக்கும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, இந்த நாளிலும் வழி தெரியாதபடி நிற்கிற மக்களுக்கு நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன் என்று வந்த தெய்வம் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் உம்முடைய வழியை கண்டுகொள்ளட்டும், உம்முடைய ஜீவனை பெற்றுக்கொள்ளட்டும். கர்த்தாவே, உம்முடைய சத்தியத்துக்குள் வாழட்டும் ஆண்டவரே. அப்படி வாழ்ம்போது ஜெயமுள்ள வாழ்க்கைக்கு நேராய் நடத்துவது மட்டுமல்ல, உன்னதத்தின் சகல ஆசீர்வாதங்களையும் மேன்மைகளையும் கொடுத்து உயர்த்துக நீர் வல்லவர் என்பதை கண்டுகொள்ளட்டும். அப்படிப்பட்ட கிருபையை ஒவ்வொருவர் மேல ஊற்றி இந்த மேலான நாமத்தை மகிமைப்படுத்துவீராக. எல்லா மகிமையும் உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். வாக்குத்தத்தமுள்ள ஆசீர்வாதங்களை இந்த கரத்திலிருந்து எடுத்துக் கொள்ளுகிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.